செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகம் அறிமுகப்படுத்தியுள்ள இலவச செயற்கை நுண்ணறிவு படிப்பு மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் கோடை திருவிழா குறித்த செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகம் மாணவர்கள் மற்றும் பணிபுரியும் வல்லுநர்களுக்கு இலவச செயற்கை நுண்ணறிவு படிப்புகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதுகுறித்த தகவல்கள்.
சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்பக் கழகம் ஸ்வயம் பிளஸ் மூலம் மாணவர்கள் மற்றும் பணிபுரியும் வல்லுநர்களுக்காக 5 இலவச செயற்கை நுண்ணறிவு படிப்புகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. 25 முதல் 45 மணி நேரம் வரையிலான இப்படிப்புகள் இணைய வழியில் வழங்கப்படுகின்றன. மாணவர்கள், ஆசிரியர்கள், பணிபுரியும் தொழில் வல்லுநர்களுக்கு ஏற்ற வகையில் இப்பாடத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவை அனைவருக்கும் கிடைக்கச் செய்வதே இப்படிப்புகளின் நோக்கமாகும். இந்த படிப்புகளுக்கு விண்ணப்பிக்க செயற்கை நுண்ணறிவு குறித்து அறிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆர்வமுள்ளவர்கள் swayam.gov.in என்ற இணையதளத்தில் இம்மாதம் 12ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் பாடத்திட்டங்கள் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ள pmu-sp@swayam2.ac.in என்ற மின்னஞ்சல் முகவரியில் தெரிந்து கொள்ளலாம். அறிமுகம் செய்யப்பட்டுள்ள 5 படிப்புகள்: இயற்பியலில் செயற்கை நுண்ணறிவு, வேதியியலில் செயற்கை நுண்ணறிவு, கணக்கியலில் செயற்கை நுண்ணறிவு, கிரிக்கெட் பகுப்பாய்வில் செயற்கை நுண்ணறிவு, பைத்தானை பயன்படுத்தி செயற்கை நுண்ணறிவு. முதலில் இயற்பியலில் செயற்கை நுண்ணறிவு. இப்படிப்பு இயற்பியலில் உள்ள நடைமுறை சிக்கல்களை செயற்கை நுண்ணறிவு கருவிகளான மெஷின் லேர்னிங் மற்றும் நியூரல் வலைப்பின்னல்களை பயன்படுத்தி தீர்ப்பது குறித்து ஆராய்தல் மற்றும் அடிப்படை இயற்பியல் கருத்துகள் குறித்து நேரடி ஆய்வகங்கள், கலந்தாலோசனை பயன்பாடுகளை உள்ளடக்கியது. வேதியியலில் செயற்கை நுண்ணறிவு. இப்படிப்பு மூலக்கூறு கணிப்புகள் தொடங்கி ரசாயன எதிர்வினைகளை மாதிரிகளாக்குவது வரை நடைமுறை தரவு தொகுப்புகள், பைத்தான் ஆகியவற்றை பயன்படுத்தி வேதியியலில் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடுகளை அறிமுகப்படுத்துகிறது. கணக்கியலில் செயற்கை நுண்ணறிவு. இப்படிப்பு வணிகம் மற்றும் மேலாண்மை மாணவர்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கணக்கியல் கோட்பாடுகளை செயற்கை நுண்ணறிவு பயன்பாடுகளுடன் இணைக்கிறது. பைத்தான் தரவு தொகுப்புகளின் நடைமுறை பயன்பாடு கணக்கியலில் தானியங்கி முறையை ஆராய உதவுகிறது. கிரிக்கெட் பகுப்பாய்வில் செயற்கை நுண்ணறிவு. இப்படிப்பு பைத்தான் தரவு அறிவியல் கருத்துக்களை பயன்படுத்தி விளையாட்டு பகுப்பாய்வில் கவனம் செலுத்துகிறது.
மாணவர்கள் அன்றாட கிரிக்கெட் தரவுகளை கருத்தாய்வு, காட்சிப்படுத்துதல் நுட்பங்கள் மூலம் பகுப்பாய்வு செய்ய கற்றுக்கொள்கின்றனர். பைத்தானை பயன்படுத்தி செயற்கை நுண்ணறிவு. இப்படிப்பு செயற்கை நுண்ணறிவு, மெஷின் லேர்னிங் ஆகியவற்றுக்கான அடிப்படை படிப்பு. பைத்தான், புரோகிராமிங், புள்ளியியல், நேரியல் இயற்கணிதம், தேர்வு முறை, நடைமுறை சிக்கல்களை தீர்ப்பதற்கான தரவுகளை காட்சிப்படுத்துதல் போன்றவற்றை அறிமுகப்படுத்துகிறது. இந்த பாடத்திட்டங்களின் சிறப்பம்சங்கள்: தேசிய கிரெடிட் கட்டமைப்புடன் ஒருங்கிணைக்கப்பட்டது, வேலைவாய்ப்பை மையமாக கொண்டுள்ளது, நேரடி செயல்பாடுகள், உண்மையான தரவு தொகுப்புகள், மாதிரி ஆய்வுகள் அடிப்படையிலான கற்றல், சாதாரண கட்டணத்தில் சான்றிதழ் பெற வாய்ப்பு, திறன் மேம்பாட்டின் ஒரு பகுதியாக பல்கலைக்கழகம் கிரெடிட் வழங்கலாம். இந்த சான்றிதழ் படிப்புகளில் சேர தேவையான தகுதி: இந்த பாடத்திட்டங்களில் அனைத்து கல்வி பின்னணியையும் சேர்ந்த இளநிலை, முதுநிலை மாணவர்கள் சேர முடியும். உயர்கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த ஆசிரியர்களும் இதில் சேர ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இந்த சான்றிதழ் படிப்புகளில் சேர தேவையான தகுதி: இந்த பாடத்திட்டங்களில் பொறியியல், வணிகவியல், கலை, அறிவியல் என பல்துறை சார்ந்த இளநிலை, முதுநிலை மாணவர்கள் சேர முடியும். உயர்கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த ஆசிரியர்களும் இதில் சேர ஊக்குவிக்கப்படுகிறார்கள். செயற்கை நுண்ணறிவு குறித்த முன்கற்றல் அல்லது கோடிங் அனுபவம் தேவையில்லை. ஏனெனில் அடிப்படை டிஜிட்டல் எழுத்தறிவு மற்றும் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் போதுமானதாகும். இப்பாடத்திட்டங்களின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த சென்னை IIT-யின் ஸ்வயம் பிளஸ் ஒருங்கிணைப்பாளரான பேராசிரியர் ஆர். சாரதி கூறுகையில், தேசிய கிரெடிட் கட்டமைப்பு NCRF உடன் இணைக்கப்பட்டுள்ள இப்படிப்புகளை உயர்கல்வி நிறுவனங்கள் வரவிருக்கும் கல்வியாண்டிற்கான கிரெடிட் கணக்கில் எடுத்துக் கொள்ள முடியும். இப்படிப்புகள் பொறியியல் மாணவர்களுக்கு மட்டுமின்றி கலை, அறிவியல், வணிகவியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்களுக்கும் பல்வேறு பிரிவுகளிலும் செயற்கை நுண்ணறிவை அணுகக்கூடியதாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றன என்று குறிப்பிட்டார்.
நீலகிரி மாவட்டத்தில் கோடை விடுமுறையொட்டி மாவட்ட நிர்வாகம் மற்றும் தோட்டக்கலைத்துறை சார்பில் கோடை விழா நடத்தப்படுகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்திற்கு ஆண்டுதோறும் 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். குறிப்பாக கோடை காலமான ஏப்ரல் மே மாதங்களில் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இந்த சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் விதத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தோட்டக்கலைத்துறை சார்பில் கோடை விழா நடத்தப்படுகிறது. அதன்படி கோடை விழாவின் முதல் நிகழ்ச்சியான காய்கறி கண்காட்சி கடந்த 3ஆம் தேதி தொடங்கி 2 நாட்கள் கோத்தகிரி நேரு பூங்காவில் நடைபெற்றது. பல வகையான காய்கறிகளை கொண்டு உருவாக்கப்பட்ட பல்வேறு வடிவங்களை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து மே 9ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை 3 நாட்கள் கூடலூரில் 11வது வாசனை திரவிய கண்காட்சியும், உதகை அரசு ரோஜா பூங்காவில் மே 10 முதல் 3 நாட்கள் 20வது ரோஜா கண்காட்சியும், உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 127வது மலர் கண்காட்சி மே 16ஆம் தேதி தொடங்கி 6 நாட்களும் நடைபெறுகிறது. மேலும் மே 23ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் 65வது பழக்கண்காட்சியும், முதன்முறையாக குன்னூர் அருகே உள்ள காட்டேரி பூங்காவில் முதலாவது மலைப்பயிர்கள் கண்காட்சியும் மே 30ஆம் தேதி முதல் 3 நாட்கள் நடைபெறுகிறது. இதை தவிர சுற்றுலாத்துறை சார்பில் படகு இல்லத்தில் படகு கண்காட்சி மற்றும் படகு போட்டி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நீலகிரிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் முன்கூட்டியே திட்டமிட்டு இ-பாஸ் பதிவு செய்து நீலகிரிக்கு வர வேண்டும் எனவும், இயற்கை அழகை கண்டு ரசிக்க வரும் சுற்றுலா பயணிகள் நீலகிரியில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு வருவதை தவிர்க்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்திற்கு 1 மற்றும் 2 லிட்டர் தண்ணீர் பாட்டில்கள் தடை செய்யப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகளுக்கு தங்கு தடையின்றி சுகாதாரமான குடிநீர் விநியோகிக்கும் நோக்கில் அனைத்து சுற்றுலா தலங்கள் மற்றும் முக்கிய இடங்களில் வாட்டர் ATMகள் நிறுவப்பட்டுள்ளன. சுற்றுலா தலங்களில் கழிப்பறை வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் கோடை சீசன் முடியும் வரை நீலகிரிக்கு வரும் மலைப்பாதைகள் ஒரு வழிப்பாதையாக மாற்றப்பட்டுள்ளது. மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு வரும் வாகனங்கள் குன்னூர் மலைப்பாதை வழியாகவும், உதகையிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு செல்லும் வாகனங்களும் கோத்தகிரி மலைப்பாதை வழியாகவும் அனுமதிக்கப்படுகிறது. உதகை நகரில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க காலை 8 மணி முதல் மாலை 8 மணி வரை கனரக வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. உதகை நகருக்குள் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க வாகனங்கள் அனைத்தும் மாற்றுப்பாதையில் அனுமதிக்கப்படுகிறது. உதகை நகரில் பல இடங்களில் வாகன நிறுத்தங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்க போக்குவரத்து துறை சார்பில் சுற்றுப்பேருந்து இயக்கப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் மலைப்பாதையில் கவனத்துடனும் மெதுவாகவும் தங்களது வாகனங்களை இயக்க வேண்டும் என காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
பொதுத்துறை நிறுவனமான NTPCயின் துணை அமைப்பான NTPC பசுமை எரிசக்தி நிறுவனத்தில் பொறியாளர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வாட்ஸ் அப் செயலியை கண்காணிப்பது தொடர்பான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை அரசு வெளியிட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் பரவி வரும் தகவல் உண்மை அல்ல என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை சரிபார்க்கும் பிரிவு வெளியிட்டுள்ள செய்தியில், இதுபோன்ற எந்த வழிகாட்டு நெறிமுறைகளையும் அரசு வெளியிடவில்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளது. மின்சார வாகனங்களின் உற்பத்திக்கு ஊக்கமளிக்கும் வகையில் வயர் இல்லாமல் மின்சார வாகனங்களுக்கு சார்ஜ் செய்யும் தொழில்நுட்பத்தை உருவாக்கி வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. யோகா உடல் நலனை மேம்படுத்துவதோடு மன அமைதிக்கும் பெரிதும் உதவுகிறது. இத்தகைய மகத்துவம் நிறைந்த யோகாவை நமது அன்றாட வாழ்வின் ஒரு பகுதியாக பின்பற்றி ஆரோக்கியமான நல்வாழ்வை உறுதி செய்திட வேண்டும் என்று மத்திய ஆயுஷ் அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவதில் குளங்கள் அளப்பரிய பங்களிப்பினை வழங்கி வருவதாக மத்திய ஜல்சக்தி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திகதம்பம் நிறைவு பெறுகிறது.